குறும்பா.
Hi friends, welcome to Thanva Ulagam. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறதுனா நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸாக இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் கண்டெய்னரை இன்னும் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து மார்னிங் சமையல் பண்ணுறப்ப வந்து அடிக்கடி எண்ணெயை விட்டு விட்டு இந்த இடத்துலலாம் லைட்டாக ஏதாச்சும் லீக்கேஜஸ் வரும். அது வெளியில் வந்துருக்கிறது நமக்கு தெரியாது. நம்ம திரும்ப எடுக்கும்போது நிறைய டைம் இந்த பாட்டில் ஸ்லிப் ஆகிருக்கு. அதுக்கு ஒரு சின்ன டிப் தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பழைய சாக்ஸ் வீட்டிலேருந்து எடுத்துட்டேன், என் பையனோட சாக்ஸை. இதை வந்து கரெக்டாக அதோட குதிகால் பகுதிக்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் வெட்டிக்கிறேன். அவ்வளோதான். இதை பாருங்கள், பாதி பார்ட் வந்துருச்சு. இதை எடுத்து உங்களோட பாட்டிலில் அப்படியே வந்து ஒரு ட்ரெஸ் மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னரோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது போடுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பாட்டிலோ இல்லை கண்டெய்னர் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது கிரிப்னஸ் வந்து நமக்கு நல்லா கைக்கு கிடைக்கும். ரெண்டாவது, நம்ம ஆயில் லீக்கேஜஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட வந்து அது அப்படியே வந்து அந்த கிளாத்தில் தான் வந்து சேவ் ஆகும். வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த சாக்ஸை நீங்கள் வாஷ் பண்ணி திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை உங்களோட கண்டெய்னர் வாஷ் பண்ணுற டைமில் கூட நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு நீங்கள் திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நான் இந்த கண்டெய்னர் இருக்கு இல்லையா, இதுலேயுமே நான் வந்து அந்த சாக்ஸ் போட ஏன் பார்த்தீங்கன்னா வந்து இதில் நான் ஆயில் எடுத்து எடுத்து தோசைக்கு தேய்க்கும் போது இதில் லைட்டாக நிறைய லீக்கேஜஸ் வருது. இந்த சாக்ஸ் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதுலேயும் வந்து போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஆயில் கண்டெய்னராக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாட்டில் எடுக்கவும் கிரிப்னஸ் கிடைக்கும். அடுத்து வந்து உங்களை ஆயில் லீக்கேஜஸ் இருந்தாலுமே இந்த சாக்ஸ் வந்து அதை அப்படியே இழுத்துக்கும். நீங்கள் திரும்ப வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம். டிப் 2 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் லெமன் அடிக்கடி வந்து கிடைக்கிதுனாலோ இல்லை நமக்கு எங்கேயாச்சும் போய் தான் லெமன் வாங்கிட்டு வரணுனாலோ இந்த லெமன் வந்து காய விட்டு தூக்கி போடுறதுக்கு பதிலாக இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த டிப்பில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் இருக்கிறது வந்து ஒரு ரெண்ட் வீடு தான். அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டில் அடிக்கடி லெமன் இந்த மாதிரி கீழே விழுகும். இந்த லெமனை நான் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மந்த் ஆகிடுச்சு. ஆனால் அந்த லெமன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நேராகவே பாருங்கள். இந்த ரெண்டு கண்டெய்னருமே வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுனால இந்த கிளாத்தில் ஈரம் இருக்குது. இப்போது நான் உங்களுக்கு லெமனை எடுத்தே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு புது டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணல, நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், லெமன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த லெமன் எடுத்து நான் ஒன்றரை மாதம் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இங்கே பாருங்கள்.
இந்த சைட்லேயும் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ஒரு சில காய்கள் வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரி வருது, அது எனக்கு என்னன்னு தெரில. ஆனால் காய் வந்து நான் எப்படி வச்சேனோ அதே போல் தான் இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களோட பழைய பேப்பர்ஸ் இருக்குது இல்லையா, நோட்டோட பேப்பர், அந்த பேப்பர் எடுத்து பாருங்கள், என் பையனோட பேப்பர் எடுத்து இந்த லெமன் இப்படி ரோல் பண்ணிக்கிறேன். அந்த வாய்ப்பகுதி கீழ்ப்பக்கமாக வரணும். அப்படியே தலைகீழ வச்சு மூடிடுங்க. கண்டெய்னரில் நிறையா வச்சு திணிக்காதீங்க. அது எவ்வளோக்கு வருமோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே அந்த கிளாத்தை போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். நான் வந்து ஒரு பழைய கிளாத் இருந்துச்சு, இதை த்ரோ பண்ண போகிறதுன்னு அப்படியே உள்ளே வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் லெமன் தேவையோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். டிப் 3 என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்பு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவுலாம் நம்ம பிசையும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக மாவு வந்து அந்த டப்பாலேயே கொட்டி நம்ம வந்து மாவுக்கு தொட்டுக்கிட்டு தேய்ச்சிருவோம். அந்த மாதிரி தேய்க்காமல் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க ஒரு கண்டெய்னரில் வந்து சப்பாத்திக்கு மாவு கொட்டி வச்சுட்டு அதில் நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு தேய்ச்சி எடுத்திங்கன்னா இந்த கண்டெய்னரை அப்படியே க்ளோஸ் பண்ணி உங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். திரும்ப நீங்கள் எப்போ சப்பாத்திக்கு போடுறீங்களோ அப்போயே இதை எடுத்து நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவும் வேஸ்ட்டாக இருக்காது அதிகமாக. நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற தக்காளிகளை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கட்டாயம் இல்லை. நீங்கள் வெளியிலே வச்சு எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நாள் பட யூஸ் பண்ணலாங்கிறத நான் இன்றைக்கி டிப்பில் ஷேர் பண்ணிக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணிங்கன்னா அதை வெளியில் எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கல் மாதிரி இருக்கும், அப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். பட் நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. நீங்கள் அப்படியே ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய பேஸ்கெட் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஹோல் இருக்க பேஸ்கெட்டை எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து ஒரு பழைய பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த பழைய பேப்பர் எதுக்கு போடுறோன்னா, ஏதாச்சும் ஒரு தக்காளி சப்போஸ் வீணாக போயிட்டால் கூட வந்து அந்த பேப்பரை த்ரோ பண்ணிவிட்டு வேறு பேப்பர் வச்சுட்டோன்னா நம்ம வைக்கிற இடம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். தக்காளியை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க தக்காளியை தனியாக வச்சுக்கோங்க. அது உடனே சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா இருக்க தக்காளியை இந்த மாதிரி வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஒன்று மேலே ஒன்று ஸ்டோர் பண்ணாமல் எல்லாமே ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் எங்கே ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல வந்து வச்சு இந்த மாதிரி ஒரு பழைய டவல் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் பூச்சி கீச்சி வந்து மேலே உட்காராமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தக்காளியும் கெட்டு போகாது, அதிக நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹாட் கேசஸ் புதுசாக இருக்க போதும் வந்து நல்லாவே சூடு தாங்கும். கொஞ்ச நாள் ஆக ஆக வந்து அந்த சூடு தாங்குற தன்மை வந்து குறைஞ்சிரும். அதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் இதை ஃபாலோ பண்ணுவேன். அதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாட் கேசஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி இதில் கொஞ்சம் உப்பு போட்டு இதில் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
நல்லா கொதிச்சிருக்கணும். கொதித்ததோடு அப்படியே எடுத்து நீங்கள் இதில் கொட்டிட்டு இந்த ஹாட் கேசஸை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த சூட்லேயே வந்து இந்த ஹாட் கேசஸ் இருக்கணும். எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் டைம் வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை அப்படியே எடுத்து த்ரோ பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. ஆவி வர்றது கூட உங்களுக்கு தெரியும். இதுலேயுமே வந்து தண்ணி சூடாக தான் இருக்குது. இந்த சூடு அப்படியே இருந்து நல்லா ஆறுனாலும் பரவாயில்ல, ஆனால் டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை வந்து மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் இந்த ஹாட் கேசஸை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். தூக்கி போட வேண்டிய அவசியம் இருக்காது. சூடும் வந்து நல்லாவே சாப்பாடுக்கு தாங்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்பர் 6 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பருப்பு கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் ஏர்டைட்டடாக இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் பூச்சிகள் வந்துடும். அந்த மாதிரி பூச்சி வர்றப்ப வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் தான் நீங்கள் ஷேர் பண்ண போகிறோம். நம்ம வச்சுருக்கிற பருப்பு கண்டெய்னரில் வந்து பே லீஃப் இல்லைன்னா வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகாவை வந்து மிளகா உள்ளே இருக்கணும், காம்பு மேலே இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் பூச்சி வண்டு எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் 7 என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து கோதுமை மாவு வாங்கி ஸ்டோர் பண்ணாலோ இல்லை அரைச்சி ஸ்டோர் பண்ணாலோ இதில் பூச்சி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன மெத்தட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ கிட்ட வந்து கோதுமை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த கோதுமை மாவில் வந்து பூச்சி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பிரியாணி இலை. இந்த இலையை தான் நான் வந்து இதில் உள்ளே வைக்க போகிறேன். கொஞ்சம் உள்ளே வந்து இறங்குற மாதிரி வந்து வச்சு விட்டுருங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து உங்களோட கோதுமை மாவில் வந்து பூச்சி வண்டு எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட இதில் நீங்கள் வைக்கலாம். கண்டிப்பாக பூச்சி வண்டு எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாவுலலாம் வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களோட இந்த மாவு வந்து சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்பர் 8 என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணுற அரிசிகள்லையுமே வந்து பூச்சி வண்டு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தனி கண்டெய்னரில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். தீர தீர வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் தனியாக இந்த மாதிரி கண்டெய்னரில் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா பூச்சி வண்டு அது மாதிரி எதுவுமே வராது. இதில் பூச்சி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா அதே வந்து பே லீஃப் தான். இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வசம்பு இருக்குது இல்லையா, வசம்பு நீங்கள் ஆட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வசம்பு கூட வந்து நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக பூச்சி வண்டு எதுவுமே வராது. ஆனால் ஒரு பெரிய வாளியில் அரிசியை கொட்டி வச்சுட்டு அதில் டைரெக்டாக எடுக்கிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் வசம்பு. இந்த வசம்பையும் ஒரு 2-3 உடச்சி இந்த கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து பிரியாணி அரிசியில் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த கண்டெய்னரில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பூச்சி வண்டு எதுவுமே வராது. ஆனால் நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு தனியாக ஒரு சின்ன கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிறது சேஃப், ரொம்பவே சேஃபு.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம டிப் நம்பர் 9 என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு மந்த்லி டிப் தான். நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் மாத கடைசியில் வந்து இந்த மளிகை ஜாமான்லாம் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன கண்டெய்னர் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்தந்த கண்டெய்னரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கண்டெய்னரை ரீஃபில் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு நோட் வச்சு நமக்கு என்னென்ன இந்த மந்த் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கின பொருளே மறுபடியும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல் வந்து வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற மெத்தட் இதுதான். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். 1 மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள், வந்து பாருங்கள். டிப் நம்பர் 10 வந்து பார்க்கலாம். ஃபைனல் டிப்பு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ண பழைய டீ ஃபில்டர் இருக்கு இல்லையா, இந்த மாடலில் இருக்க டீ ஃபில்டரை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டீ ஃபில்டர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, இந்த நரம்பெல்லாம் பிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் அதுக்கு கீழே இருக்க ஃபனல் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ண போகிறேங்கிறது ஒரு சிலர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் லிக்விடாக ஏதாச்சும் நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஃபனல் மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஆயில் வந்து ரீஃபில் பண்ணுறதுக்கு வந்து நான் இதை எடுத்துக்கிறேன். நீங்கள் லிக்விடாக வேறு ஏதாச்சும் பாட்டிலில் எது நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இதை நீங்கள் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ஆன்லைனில் அதிகமான ரேட் கொடுத்து ஃபனல் மாடலில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் வாங்க தேவையில்லை. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண பழைய டீ ஃபில்டரையே வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.